நிக்கிற ஆம்பளை.
மூணு முடிச்சு போடுறிய, நக்கிறதுக்கா மூணு முடிச்சு போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடிக்க வேண்டியதானே. மூணு முடிச்சு பத்து ரூபாய்க்கு மஞ்சள் கிழங்கு வாங்குறது, அஞ்சு ரூபாய்க்கு நூலு கண்டு வாங்குறது, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்றது, அதுக்கு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு விருந்துங்கிற பேர்ல விருந்தை வச்சு ஆடை அறுத்து அதை பண்ணி இதை பண்ணி முதல் ராத்திரி நாசமத்து போறவன் இவன் கையில கட்ட முளைக்க அந்த பொம்பளை புள்ள அழகா அப்படியே பேபிஸ் ஆப்பிள் பழம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த நாலு செவுத்துக்குள்ள அந்த பொம்பளை பிள்ளைய கொண்டே விட்டு புரோட்டாவுக்கு மாவு நேர மாதிரி பிணைஞ்சு சும்மா இருக்கிற வயிறை பலூனு மாதிரி வீங்க வச்சு அதுக்கு மூணு லட்ச ரூபாய் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணி இவன் மாதிரியே பிள்ளைய பெற்று அதுக்கு ஒரு பொம்பளை தொடைய பிடிச்சி கிள்ளவும் வடையை பிடிச்சி கிள்ளவும் முக்கி முந்நூறு நாளில் சுமந்து இவனை மாதிரியே புள்ள வைக்கணும். மூணு முடிச்சு போடுறாங்களாம், நக்குறதுக்கா போடுற? ஒத்த முடிச்சோட உன் ஜோலியை முடி. எங்க ஆத்தாப்பை வந்தோன்னா தொடக்கறி தொடக்கறி எதுக்கு திங்கிறீங்க? வடக்கறியை திங்க வேண்டியதானே. ngோத்தா ngோப்பேன் ஒழுக்கமா நடந்துக்கணும். எந்த மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கிறாங்க? நான் கேட்கிறேன், மாமியா எப்படி தாய் மாதிரி நடந்துக்கிறார்களோ அதே மாதிரி மருமகள் மருமகள் மாதிரி நடந்துக்குவாங்க.
ஏய் ஏய் இங்க.
ஏ எற வெண்ண எற ஏ.